Children, இது முழுக்க முழுக்க ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அசர்சன் அண்ட் ரீசன். இதில் பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் both A and R are correct அப்படின்னு வரும். இது எந்தெந்த லெசனுக்கு வருதுன்னா, ஹிஸ்ட்ரி லெசன் ஒனில் தேர்ட் ஒனில் the first European அட்டம்ப்ட்ஸ்னு ஆரம்பிக்கிறது. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். Both A and R are correct. அது மாதிரி லெசன் டூவில் பார்த்தீங்கன்னா அதே third one the Berlin colonial கான்ஃபரன்ஸ்னு வரும். அதனோட ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா ஏ தான். Both A and R correct. Lesson தேர்டில் இருக்கிறது ஒரே ஒன்று தான், இந்த பிரசிடென்ட் ரூஸ்வெல்ட்னு ஸ்டார்ட் பண்ணுது. அதுக்கும் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ தான். ஸோ இந்த both A and R are are correct அப்படிங்கிறதுல ஃபஸ்ட் லெசனில் third one, second lesson third one, first third லெசனில் ஃபஸ்ட் ஒன் ஆப்ஷன்.